நம்மட ஊர்ல இருந்து நிறைய பேர் விசிட்டர் விசா மூலமா கனடாவுக்கு போயிருக்கிறாங்க. அப்படி கனடாவுக்கு போனவங்க இப்பவுமே விசிட்டர் விசாவில தான் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நிச்சயம் ஆபத்து. விசிட்டர் விசா தொடர்பில கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஸ்பாட் செக்கிங் நடக்குது. அவங்களுடைய தகவலை புதுப்பிக்க வேண்டும். விசிட்டர் விசாவில வேலை செய்ய முடியாது. விசா கேன்சலேஷன் நடக்கும். பிளஸ் 5 இயர்ஸ் வரை பேன் பண்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். நீங்க திருப்ப கனடாவுக்குள்ள என்ட்ரி ஆக முடியாது. இவை குறித்து இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலி பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். நம்மட ஊர்ல இருந்து நிறைய பேர் கனடாவுக்கு விசிட்டர் விசா மூலமா சென்றிருக்கிறாங்க. அப்படி போனவங்க இப்ப வரைக்கும் விசிட்டர் விசாவில் அங்க வேலை செய்து கொண்டிருந்தா அவங்களுக்கு நிச்சயம் ஆபத்து. ஏனென்றா விசிட்டர் விசா தொடர்பில தற்போது கடுமையான சட்டங்கள் பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகையால விசிட்டர் விசாவில வேலை செய்த அவர்களுக்கு நிச்சயம் ஆபத்து உறுதி. இது தொடர்பில 5 முக்கியமான விடயங்களை சொல்ல போகிறேன். முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா, விசிட்டர் விசாவில போய் உங்களுடைய விசாவை நீடிப்பு செய்ய முடியாது. இது 2025 முதல் அமுலுக்கு வந்திருக்கிறதா. ஆனால் பலர் விசிட்டர் விசாவில போய் தங்களுடைய விசாவை அங்க 2 வருடமோ 1 வருடமோ 6 மாத காலமோ நீடிப்பு செய்து அங்க வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்க விசாவை நீடிப்பு செய்கிறது என்றது இப்போது கடினமாக இருக்கிறதா. ஏனென்று சொன்னால் டெவலப் ஆகி வர பல நாடுகளில விசிட்டர் விசா தொடர்பாக கடுமையான சட்டங்கள் பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. பலர் 6 மாதமோ அல்லது 3 மாதத்துக்கோ விசிட்டர் விசாவில கனடாவிற்கோ அல்லது வேறு நாடுகளுக்கோ போறாங்க. அப்படி போனவங்க என்ன செய்யறாங்க, அங்கேயே நிரந்தரமாக தங்குறதுக்குரிய வழிகளை பாக்குறாங்க. ஆகையால தாங்க அங்க அகதி அந்தஸ்து கோர்றதோ அல்லது ஒர்க் பெர்மிட் எடுத்து வேலை செய்கிறதையோ முயற்சி செய்யறாங்க. அப்படி இலங்கையில இருந்து போன ஏராளமான பேர் அங்க இப்ப வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆகையாலதான் இந்த ஒரு சட்டத்தை கனடா அரசு இப்போ இறுக்கமாக கடைபிடிக்கின்றது. எல்லோருமே போய் அங்க அகதி அந்தஸ்து கோரி ஒர்க் பெர்மிட் எடுத்து வேலை செய்தால் அங்கேயுமே நெருக்கடி ஏற்படும். ஆகையால விசிட்டர் விசாவில போய் நீங்க வேலை செய்ய முடியாது. அப்படி நீங்க வேலை செய்தால் உங்களுடைய விசா கேன்சலேஷன் நடக்கும். பிளஸ் 5 இயர்ஸ் வரை உங்களை பேன் பண்றதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, விசிட்டர் விசாவில நீங்க வேலை செய்யலாமா? உண்மையிலேயே விசிட்டர் விசாவில போய் அங்க நீங்க வேலை செய்ய முடியாது. விசிட்டர் விசாவை ஒர்க் பெர்மிட்டா மாத்தி அதுக்கு பிறகு நீங்க வேலை செய்யலாம். எல்லோராலும் அதை செய்ய முடியாது. ஏனென்று சொன்னா, இப்ப கனடாவிற்கு ஏஜென்சி மூலமா போறவங்க அங்க யாருமே இல்லை. முதல் முதலாக கனடாவுக்கு போறாங்க, எந்த உறவினரும் இல்லை, எந்த நண்பர்களும் இல்லை. அப்படி போறவர்களால சில வேளை விசிட்டர் விசாவை ஒர்க் பெர்மிட்டாக மாற்றக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படாது. அங்க ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க.
எது எப்படி செய்யணும் என்று சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. சிலர் வந்து தங்களுடைய சொந்த முயற்சியால யாரையாச்சும் கேட்டாச்சும் தங்களுடைய விசிட்டர் விசாவை ஒர்க் பெர்மிட்டா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணி கொள்ளுவாங்க. அப்படி செய்தவங்க பிழைச்சு கொள்ளுவாங்க. அப்படி யாருடைய தொடர்பும் இல்லை, தன்னால மாற்ற முடியாமல் நின்று அவதிப்படுறவர்களுக்கு இது பெரும் ஒரு ஆபத்து. நீங்க விசிட்டர் விசாவில போனா வெறுமனே அங்க நாட்டை சுத்தி பார்த்து விசிட் பண்ணிட்டு மீண்டும் நாட்டிற்கு வர வேண்டும். அதை விட அப்படி நீங்க நாட்டுக்கு வராம அங்க வேலை செய்து கொண்டு இருக்க முடியாது. சிலர் வந்து எம்ப்ளாயர் என்ற பெயரில ஸ்பான்சர் என்று சொல்லி அங்க வேலை செய்யறதுக்கு ட்ரை பண்றாங்களாம். தாங்க ஸ்பான்சர்ல வந்தனாங்க அப்படி என்று சொல்லி வேலை செய்யறதுக்கு ட்ரை பண்றாங்களாம். அப்படி நீங்க அங்க வேலை செய்தா இமீடியட்லி உங்களுடைய விசா கேன்சலேஷன் நடக்கும். அது எப்ப என்று சொன்னா அவங்க கண்டுபிடிச்சு அது தொடர்பில் ஏதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் உங்களுடைய விசா உடனடியாக ரத்து செய்யப்படும். ஆகையால நீங்க விசிட்டர் விசாவில தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருந்த அவதானமாக இருந்து விசிட்டர் விசாவை ஒர்க் பெர்மிட்டுக்கு மாத்தி கொள்ள வேண்டும் கட்டாயமாக. அடுத்தது, உங்களுடைய பயண நோக்கத்தில மாற்றம் கண்டுபிடிக்கப்பட்டா என்ன நடக்கும்? நீங்க வந்து விசிட்டர் விசாவில சுத்தி பாக்குறதுன்னு சொல்லி போறீங்க. அப்படி போன நீங்க அங்கேயே நிரந்தரமாக தங்குறதுக்கு ட்ரை பண்ணி அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்கள் கனடா ஸ்டே இமிகிரேஷன் வயலேஷனாக கருதப்படுமாம். நீங்கள் அப்படி ட்ரை பண்றீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் கனடா இமிகிரேஷன் வயலேஷனாக கருதப்படுமாம். அது தெரியாமல் செய்து நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் அங்க வெளியில சொல்லிக் கொள்ளுற ஒரு ரூல்ஸ் தான். ஆனால் இதை மீறியும் அங்க நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் அங்க ஸ்டே பண்றாங்க, நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, நிரந்தரமாக அங்கத்தைய குடியுரிமை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்கன்னு சொல்லி இப்படி தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லப்படுகின்ற விடயங்கள். ஆனாலும் பாத்தீங்கன்னா இப்ப பலர் வந்து கனடாவில ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க, ஊபர் அல்லது ஹேஸ் ஜாப் செய்யறாங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா பேபி சிட்டிங் போன்ற வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க வேலை செய்யும் போது என்ன நடக்குதுன்னு சொன்னா ஸ்பொட்ல போய் உடனே செக் பண்றாங்க. ஸ்பொட் செக்கிங் நடந்தா விசிட்டர் விசாவில வந்தவங்களும் வேலை செய்து கொண்டிருப்பாங்க, வேறு ஆட்களும் வேலை செய்து கொண்டிருப்பாங்க. அப்ப ஸ்பொட் செக்கிங் நடக்கும்போது விசிட்டர் விசாவில வந்தவங்க மாட்டுப்படுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. ஆகையாலதான் விசிட்டர் விசாவை நீங்க அப்படியே விசிட்டர் விசாவில வச்சுக்கொண்டு வேலை செய்யாதீங்க, அதை மாத்தி கொண்டு வேலை செய்யுங்கள். உங்களுடைய தகவலை கட்டாயம் நீங்கள் புதுப்பித்து வைத்திருக்க வேண்டும். நீங்கள் தங்குமிடம், உங்களுடைய பெயர், உங்களுடைய தொலைபேசி, நீங்க யாரோட தங்கி இருக்கிறீங்க போன்ற விடயங்களை கட்டாயமாக நீங்க புதுப்பித்து வைத்திருக்க வேண்டுமா. அப்படி நீங்க புதுப்பித்து வைக்காவிட்டால் உங்களுடைய விசா ரத்து செய்வதற்கான சந்தர்ப்பமும் அதிகமாக இருக்கின்றதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா நியூ பார்டர் புரோட்டோகால் இன்டர்வியூ. நீங்க கனடாவிற்கு வந்து திருப்ப நாட்டுக்கு போய் திருப்ப கனடாவுக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ நடக்கும். உங்களை செக் பண்ணுவாங்க.
நீங்க விசிட்டர் விசாவில வந்து வேலை செய்த நீங்களா, கேஷுக்கு வேலை செய்த நீங்களா, என்ன செய்த நீங்க, எங்க தங்கி இருந்த நீங்க போன்ற எல்லா விடயங்களையும் அவங்க செக் பண்ணுவாங்களாம். அப்படி செக் பண்ணிக்குள்ள அவங்க கேட்கறதுக்கு உங்களால சரியான பதில கொடுக்க முடியாவிட்டால் உங்களுடைய விசா ரிஜெக்ட் செய்யப்படும். நீங்க திருப்ப கனடாவிற்குள்ள செல்ல முடியாது. அது கேள்விக்குறியாக மாறுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கிறது. ஆகையால விசிட்டர் விசாவில கனடாவுக்கு போய் திரும்ப நாட்டுக்கு போயிட்டு திரும்ப கனடாவிற்கு வரணும்னு நினைக்கிறவங்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். எல்லா வழிகள்லையும் அவங்க செக் பண்ணி தான் உங்களை மீளவுமே கனடாவிற்கு எடுப்பாங்க. கனடாவிற்கு விசிட்டர் விசாவில போய் வேலை செய்ய வேண்டும் என்பது மிகவும் ஒரு கடினமான விடயம். நிறைய பேர் விசிட்டர் விசாவில போய் தாங்க கொடுத்த காசை இழந்து போட்டு அங்க தங்களால ஸ்டே பண்ண இயலாது, அந்த நாட்டில தங்களால தொடர்ச்சியா பயணிக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, வேலை எடுக்க இயலாம இருக்குது, யாரும் ஹெல்ப் பண்றாங்க இல்லை என்று சொல்லி திருப்பவுமே நாட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள போன்று கனடாவிற்கு போகணுமென்ற ஆசையில போய் முயற்சி செய்து அங்கேயே இப்ப நல்ல வருமானத்தை ஈட்டிக் கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் எங்களுடைய முயற்சி தான் முக்கியமான காரணம். விசிட்டர் விசாவில கனடாவிற்கு போய் அங்க வேலை செய்ய முடியாது என்பதுதான் கனடாவின் முக்கியமான விதி ஒன்றாக இருக்குது. அவங்களுடைய இன்கம் ஜீரோ. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா அங்க வருமானம் ஈட்டக்கூடிய வழியும் சில இருக்குது விசிட்டர் விசாவில். அதாவது ரிமோட் ஒர்க், ஃபாரின் கிளைண்ட்ஸ் போன்ற வழி மூலமாக நீங்க வருமானம் ஈட்டிக் கொள்ளலாம். இது கனடாவின் வருமானமாக கணக்கெடுக்கப்பட மாட்டாதாம். இதனால பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அங்க ஒரு சொந்தம் இல்ல, ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்ல, நீங்க போய் அங்க வேலை எடுக்கிறதுக்கான ஒரு ஸ்டேபிளான நிலை உங்கள்கிட்ட இல்லை அப்படி என்று சொன்னா நீங்க கனடாக்கு போறதுக்கு ட்ரை பண்ண போறீங்களா, உங்களுடைய காசை செலவழிக்க போறீங்களா என்பதை பற்றி நீங்க தான் யோசிக்கணும். வெளிநாட்டுக்கு போகணும் எண்ணத்தால ஏராளமான ஆட்கள் காசை கொடுத்து ஏமாந்து சொந்த நாட்டிலேயே நிம்மதியாக வாழ முடியாத சூழ்நிலை இப்ப வரை இருந்து கொண்டிருக்குது. ஏன் பலர் வெளிநாட்டில குடியுரிமை கோரி அங்க இருந்து நாடு கடத்தப்பட்ட சூழ்நிலையும் இருந்து கொண்டிருக்குது. உங்களுடைய பணத்தை என்ன செய்ய போகிறீர்கள் என்று நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.